இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வித்தியாசமான மாநாடுகளை நடத்தி வராரு. நேத்து ஆடு மாடுகள் மேய்க்கும் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடுன்னு சொல்லிட்டு ஆடு மாடுகளுக்காக நான் பேசுவேன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அப்புறம் அந்த இடத்துல நேற்று நடத்தினார் இல்லையா, அந்த இடத்துல நடத்தினார்.
ம்.
அப்புறம் பேசுகிற பார்த்தா அவர் மலைவாழ் மக்கள் எப்படி எல்லாருமே காட்டில் இருந்தால் நகரத்துக்கு வந்தாங்கிற விளக்கம் டெஃபினேஷன் கொடுத்தானே. இதெல்லாம் எந்த கட்சிக்காரன் கொடுத்தான்?
ஆனா அதை விமர்சனமா வந்து தமிழ்நாட்டினுடைய மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர் கூட சீமானுடைய நிலைமை பார்க்குறப்போ ரொம்ப பரிதாபமா இருக்கு, அவர் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாரு.
இவங்களுக்கு பரிதாபமாக இருக்குது. seeman வந்து எல்லா போராட்டத்தையும் கையில் எடுத்துட்டு இருக்கிறாருன்னு போராட்டம் இருக்கு. அஜித்குமார் சட்டத்துக்கு ஒரு போராடினார்கள் போய் என் தம்பி செத்து போயிட்டு என்னடா பண்ணீங்கன்னு கேட்டால் வேற எந்த கட்சிக்கு போச்சு? நீ வேண்டாங்க, தனியார் புலனாய்வுத்துறையில் விட்டுருந்தீங்கனாக்கா அந்த நிகிதா செல்போனுக்கு எவன் பேசணும்னு தெரிஞ்சிருக்கும்ல.
ம்.
நீங்கள் உங்களை விட்டுருங்க, எத்தனை தனியார் உளவுத்துறை நிறுவனம் இருக்குது இப்போ. நீங்கள் அவங்ககிட்ட கொண்டு போய் சொல்லி எனக்கு அந்த நிகிதா ஃபோனுக்கு வந்து என்னென்ன பார்த்து கொடுங்கன்னு சொன்னால் அவன் தனியாக உள்ளே போட்டு யார் யார் அந்த நிகிதாவுக்கு ஃபோன் பண்ணி கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பானா? ஏன் அந்த எதிர்கட்சிக்காரன் சத்தம் போட்டுருக்கான கண்டுபிடிக்கிறக்கான்னு உங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அதில் நைட்டு 10 மணிக்கு போய் ஜட்ஜுக்கு முன்னால் நிறுத்துவாங்க போலீஸு. ஜட்ஜு அப்போ கேள்வி கேட்டிருக்கணும்ல, ஏன்னா உனக்கு கட்டு போட்டிருக்குதே, உனக்கு எப்படா கட்டு போட்டுருக்குன்னு கேட்டிருக்கணும்ல. நீங்கள் டாக்டர்கிட்ட நல்லா இருக்காரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு கொண்டு கொடுத்தாலும் யார்கிட்ட ஜட்ஜுக்கிட்ட கொடுக்குறீங்க? நீங்கள் ஜட்ஜுக்கிட்ட போகிறதுக்கு முன்னால் டாக்டர் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணி தான் ஜட்ஜு பார்ப்பாரு. கட்டு போட்டு போய் ஜட்ஜுக்கிட்ட முன்னால் நிறுத்துவான். அப்போ ஜட்ஜு கேட்கணும்ல, டாக்டர் இப்படி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான் நல்லா இருக்கிறான்னு சொல்லி கட்டு போட்டுருக்கான், இது என்னன்னு கேட்டு இவனுக்கு முடியாது, இவனை விடுதலை பண்ணுறேன், நீ இவனுக்கு ஜெயிலுக்குள்ள கூட்டிட்டு போக உத்தரவு போட்டிருந்தா ஜட்ஜு நேர்மைன்னு சொல்லலாம். seeman வந்து நான் அதிமுகவில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, கூட்டணி சொல்லி சொன்னா, எடப்பாடியார் காத்தாளைக்க எல்லா கட்சியும் உதறிஞ்சிட்டு வந்துருவார். காலையிலே எங்கூட எவனும் கிடையாது, பிஜேபி கண்டுபிடிச்சிட்டு எடப்பாடியார். 15% ஓட்டு எனக்கு கிடைக்குது, ஆனால் நீ 10 கட்சி சேர்த்து நீ 10% வாங்குறதுக்கு ஒரே கட்சியில் எனக்கு 15% கிடக்குதுல்ல. 2 கோடி பேர் விஜய் உறுப்பினர் சேர்த்தி இருக்கிறான். திமுக ஏற்கனவே 1.5 கோடி வச்சிருக்குங்கிறான். இப்ப நாங்க 2 கோடி பேர் சேர்த்திட்டு இருக்கிறோம்னு திமுக சொல்லிட்டு இருக்கு. அண்ணா திமுக ஏற்கனவே 1.5 கோடிங்கிறா. இப்ப பார்த்தா 2 4 5.5 கோடி பேர் இதுலயே வந்துறான்.
ம்.
மொத்த தமிழ்நாட்டுல மக்கள் தொகை 6.5 கோடி பேர் தான், ஓட்டு போறவங்க 3 கோடி பேர் தான் இருக்கிறான். அப்போ ஒருத்தர் வந்து எல்லா கட்சியிலும் சேர்த்துக்கிட்டானா?
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று மோடி இணைந்திருக்கிறார் ரிப்போர்ட்டர் ராஜேந்திரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
நேத்து ஆடு மாடுகள் மேய்க்கும் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடுன்னு சொல்லிட்டு ஆடு மாடுகளுக்காக நான் பேசுவேன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
சார் முதல்ல வந்து கல்லிறக்கும் போராட்டம் seeman தலைமையில் நடத்தினாங்க.
பனையேறி போராடினாரு.
இறக்கிடுவாங்களான்னு பார்த்து எல்லா மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ம்.
அவர் எப்படி ஏறுவார்னு பார்த்தான். அவர் அந்த படியை கட்டி ஏறி போய் கல்லை இடத்த ஊற்றுனார். எல்லாமே பார்த்தா டிவி நிகழ்ச்சி பக்கம்லாம் குடித்தாங்க.
ம்.
அது அரசாங்கம் பார்த்துட்டு எந்த விதமான நடவடிக்கைகளும் ஒன்றும் இல்லை. இங்கே இருக்கிறவன் தான் போராடினான். ஒரு கல் இறக்குனார்ல அரசாங்கத்தில் கைது பண்ணணுமில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி போராடினாங்க.
ம்.
அது அப்படியே முடிஞ்சது. ரெண்டாவது வந்து இப்போ அப்போவே சொன்னார், ஜூலை 10ஆம் தேதி அன்றைக்கி எப்போ சொன்னார், பனைமரத்தில் ஏறி கல் இறக்கணும் பிற்பாடு 2 நாள் கழிச்சு ஒரு அறிக்கை விட்டார்.
ம்.
நீங்கள் ஆடு மாடு மேய்க்க வேணாம்னு அதிகாரி சொல்லிட்டு இருக்கா வனத்துறையில், ஜூலை 10ஆம் தேதி அன்றைக்கி என்னோட போராட்டம் நடக்கும்னு சொல்லி சொன்னார்.
எந்த இடம்னு சொல்லலை. 10 நாளைக்கு முன்னாடி மதுரையில் வராகனூரோ வீரகனம் வராகனூர்னு நினைக்கிறேன், அந்த ஊரில் நான் ஆடு மாடு கூட்டிகிட்டு போய் மேய்க்கிறதுக்குண்டான திட்டத்தை செயல்படுத்துவேன், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அப்புறம் அந்த இடத்துல நேற்று நடத்தினார் இல்லையா, அந்த இடத்துல நடத்தினார்.
ம்.
அப்புறம் பேசுகிற பார்த்தா அவர் மலைவாழ் மக்கள் எப்படி எல்லாருமே காட்டில் இருந்தால் நகரத்துக்கு வந்தாங்கிற விளக்கம் டெஃபினேஷன் கொடுத்தானே. இதெல்லாம் எந்த கட்சிக்காரன் கொடுத்தான்?
ம்.
எல்லாருமே எடுத்தோடனே நகரத்துக்கு எவனும் கிடையாது. seeman வந்து அங்கே மேய்க்க சொல்கிறது போகிறதுல வந்து என்ன தவறு இருக்குது?
புரியுது. ஆனா அதை விமர்சனமா வந்து தமிழ்நாட்டினுடைய மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர் கூட சீமானுடைய நிலைமை பார்க்குறப்போ ரொம்ப பரிதாபமா இருக்கு, அவர் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்க.
இவங்களுக்கு பரிதாபமாக இருக்குது. seeman வந்து எல்லா போராட்டத்தையும் கையில் எடுத்துகிட்டு இருக்கிறாருன்னு போராட்டம் இருக்கு.
ம்.
இப்போ அஜித்குமார் சட்டத்துக்கு ஒரு போராடினார்கள் போய், என் தம்பி செத்து போயிட்டு என்னடா பண்ணீங்கன்னு கேட்டாலும் வேறு எந்த கட்சிக்கு போச்சு?
ஆமா. ம்.
திருமாவளவன் அவர் அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறாங்க. அவர் இறந்துட்டா அடித்தே ஒன்றான்னு தெரியுது.
ம்.
அந்த திருப்புவனத்தை மடப்புறத்து கோயிலில் வந்து அடித்து கொண்டான்னு தெரியுது. அந்த நிகிதாவுக்கு அதே சார் கணக்கு தான் கொண்ட எப்படி அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சாரை போட்டாங்களோ அதே மாதிரி தான் திருப்புவனத்துலேயும் ஒரு மடப்புரம் கோயில் ஒரு சாரை போடுறாங்க.
ம். ம்.
யாரோ ஒரு ஐஏஎஸ் உத்தரவு கொடுத்தா நிகிதா அவங்க யார்கிட்டயோ சொல்லி உத்தரவு இருந்தாங்கிறது வந்தது. அது ஐஏஎஸ்ஸா ஐபிஎஸ்ஸான்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ கடைசியாக என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, ஐபிஎஸ் உத்தரவு கொடுக்கல, ஐஏஎஸ் உத்தரவு கொடுக்கல, டைரெக்டாக சண்முக சுந்தரத்துக்கும் அந்த நிகிதாவுக்கும் ஒரு கான்டாக்ட் இருக்குது.
ம். ம்.
நிகிதா அங்கே கூப்பிட்டு சொல்லித்தான் அவங்க உள்ளூர் போலீஸில் ஃபஸ்ட்டு சொல்லி ஒரு விண்ணப்பத்தை கொடுக்குறாங்க. அந்த மடப்புரம் கோயிலில் கொடுக்குறப்ப அது வந்து அவன் வந்து விசாரித்து பார்த்து ஒரு திருநெல்வேலின்னு விட்டுட்டு போயிட்டான்.
ம்.
மறுபடியும் தான் அங்கே திருப்புவனத்துலேருந்து மதுரையிலேருந்து மானாமதுரைன்னு நினைக்கிற அந்த போலீஸ் ஒரு டீம் வருது.
மானாமதுரை. ம்.
டீம் வந்த பிற்பாடு தான் அவனை போட்டு பட்டை அடிக்குது. அப்போ மானாமதுரைக்கு யார் சொல்லியிருக்கணும்? இது ஏதோ மேலிருந்து உத்தரவுங்கிறாங்க இல்லையா? கடைசி ஏதோ லதான்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு இவங்க அப்பா அங்கே டெப்டி கலெக்டராக இருக்கிறப்ப அவங்க இருந்தாங்க, அதனால் அவங்க கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க.
டெப்டி கலெக்டரா இருந்தாருப்போ.
அவங்க நார்த் இந்தியாவில் இருக்காங்க. அது வந்து விசாரித்து பார்த்துட்டு பொய்ன்னு ஆகிப்போச்சு. அது வந்து இல்லை, அவங்கெல்லாம் தலையிடலன்ட்டாங்க. இப்போ என்ன எல்லாம் சொல்கிறாங்கன்னா, ஒன்றா ஐபிஎஸ் சொல்லி ஐஏஎஸ் சொல்லிக்கணும்னு சொல்லிப்ப எனக்கு இன்னும் 10 நாள் இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குமா?
ம்.
நீ வேண்டாங்க, நீ தனியார் புலனாய்வுத்துறையில் விட்டுருந்தீங்கனாக்கா அந்த நிகிதா செல்போனுக்கு எவன் பேசணும்னு தெரிஞ்சிருக்கும்ல.
ம்.
நீங்கள் உங்களை விட்டுருங்க, எத்தனை தனியார் உளவுத்துறை நிறுவனம் இருக்குதுப்பா. இப்போ குளோப் டிடெக்டிவ் ஏஜென்சி ஒன்று இருக்குது.
ம்.
அந்த மாதிரி நிறையா டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அவங்ககிட்ட கொண்டு போய் சொல்லி எனக்கு அந்த நிகிதா ஃபோனுக்கு வந்து என்னென்ன பார்த்து கொடுன்னு சொன்னால் அவன் தனியாக உள்ளே போட்டு யார் யார் அந்த நிகிதாவுக்கு ஃபோன் பண்ணி கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பானா? ஏன் அந்த எதிர்கட்சிக்காரன் சத்தம் போட்டுருக்கான கண்டுபிடிக்கிறக்கான்னு உங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அதில் விவரம் தெரியாது உங்களுக்குன்னு.
ம்.
கட்சியில் பல்வேறு துணை அமைப்புகள் வச்சுருக்கிறீங்க, ஐடிவி வச்சுருக்கிறீங்க, அதை கண்டுபிடிக்க வேண்டியது. ஐடிவிகள் இருக்கக்கூடிய நோண்டி எடுத்தால் கண்டுபிடிக்க மத்திய அரசாங்கம் உங்கள் கையில் தான் இருக்குது.
ம்.
மத்திய அரசாங்கம் இருக்குது, பிஜேபி கவர்மெண்ட் வந்து திமுக எதிர்ப்பு.
ம்.
நீ வந்து அதை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கணும்ல.
ம்.
இந்த மாதிரி சைபர் கிரைம் திமுக ஆளுங்கட்சிங்க, அதனால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு உங்கள் கையில் நீங்கள் மத்திய அரசாங்கத்தை டெலிஃபோன் துறையை வச்சுருக்கிறீங்களா? அங்கே போனால் எந்தெந்த ஃபோன் எல்லாமே தனியார் வச்சிருக்கக்கூடிய செல்ஃபோன்லேயும் ஜியோ வாட்டு அந்த வோடாஃபோன் எல்லாமே போய் வந்து மத்திய அரசாங்கத்தை தொடர்பு தூரத்துக்கு கனெக்ட் கொடுத்து வந்தால் தான் வெளியே வரும்.
ம்.
அங்கே போய் தான் இன்னுமே வெளியே வரும். அந்த உதவி இல்லாத தனிப்பட்ட முறையில் கிடையாது. சேட்டலைட் இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு தான் அது எல்லாமே பதிவாகும்.
ம்.
நீங்கள் அதை எடுத்து 10 நாள் விட்டுருக்கணும்ல, பிஜேபி விட்டுருக்கணும்ல.
ம்.
நீங்கள் வாயிலேயே அண்ணாமலை பேசுகிறாரு, விட்டுருக்கணும் இல்லையா அவங்க?
ம்.
இங்கே பாருங்க, திமுக தவறிடுச்சு, நான் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன்.
ம்.
இப்போ ஞானசேகரனுக்கு ஒருத்தன் தாரை கண்டுபிடிச்சி கொடுத்தேன்னு அண்ணாமலை அறிக்கை விட்டு சத்தமில்லாத ஓடி போயிட்டு யாரும் கண்டுபிடிக்க முடியல.
ம்.
ஏன் நீங்கள் வந்து உங்கள் கையில் தொலைவு தொடர்புத்துறை கையில் இருக்கிறப்ப கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல, கண்டுபிடிச்சிருக்கணும் இல்லைங்க. இது வந்து அங்கே ஐஏஎஸும் கிடையாது, ஐபிஎஸும் கிடையாதுங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க டிஹெச்பியில் வகையில் இவங்க ஒரு கல்லூரியில் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க. அவங்க அப்போ உயர்ந்த பதவியில் இருந்தார், அந்த வகையில் பழக்கப்படுத்தியிருக்கலாம். இது வந்து அந்த 500 ரூபா மேட்டரு, அது வந்து அந்த தள்ளுவண்டிக்கு போகிறக்கு 100 ரூபா கொடுக்குறோம், 500 ரூபா மேட்டர்னு ஒரு பிரச்சனை வந்தது. அதில் வெஞ்சன்ஸு நான் யாருன்னு காமிக்கிறேங்கிறதுக்காக வேண்டி போயிட்டாங்க. அந்த அம்மா ஏற்கனவே நடக்க முடியல இருக்குது. நடக்க முடியாதுங்க இருக்கிறப்ப நீ வேனில் விட்டு போட்டு போய் காரில் விட்டுட்டு போயிட்டு போய் இந்த அம்மா கும்பிட்டு வந்துருக்கணும்ல. அவனுக்கு எது சேரை கொண்டாட சொல்கிறாங்க, போகிறாங்க. இது வந்து நகையை போகிறப்ப திருட்டு கண்டுபிடிச்சிருக்கணும். நகை திருட்டு போயிருந்தால் தானே கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
இப்போ நகையை ஒன்று வச்சுருந்தா காரில் வைக்கல, கடைசியாக எங்கே ஸ்கேன் எடுக்க போனான்னு ஒரு பிரச்சனை கொண்டு வந்தாங்க. கடைசியாக போகிறப்ப ஸ்கேனுக்கு போனால் பின்னால் எடுக்க சொல்லிட்டாங்க. அதனால் நகையை கழட்டி கொண்டாந்து அப்படியே உள்ளே வச்சுட்டோன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. நிகிதா வந்து நகையை வந்து தற்சமயம் எல்லாம் போலீஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் பொதுமக்கள் மத்தியில் என்ன பேசிக்கிறேன்னா, நம்ம நகையே கொண்டுக்கிட்டு வரல, அவன் மேலே ஒரு பழி போடுறதுக்காக போட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு திருடனை வந்து ஒரு பிடிச்சி போலீஸ் ஏதோ ஒரு திருட்டு வழக்குலேயே மற்றதுலேயே சிக்குவான். பிடிச்சிட்டு போகிற பாடு பலி குழுந்துட்டான், போனான் ஜெயிலுக்குள்ள ஸ்டேஷனுக்குள்ளே பாத்ரூமுக்குள்ளே போயிருந்தான். நீ பாத்ரூம் சுத்தமாக வச்சுருக்கணும்ல, கையில் கட்டு மாவு கட்டு காலில் கட்டு போட்டு நைட்டு 10 மணிக்கு போய் ஜட்ஜுக்கு முன்னால் நிறுத்துவாங்க போலீஸு. ஜட்ஜு அப்போ கேள்வி கேட்டிருக்கணும்ல, ஏன்னா உனக்கு கட்டு போட்டிருக்குதே, உனக்கு எப்படா கட்டு போட்டுதுன்னு கேட்டிருக்கணும்ல. நீங்கள் டாக்டர்கிட்ட நல்லா இருக்கான்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு கொண்டுக்கிட்டு தானே யார்கிட்ட ஜட்ஜுக்கிட்ட கொடுக்குறீங்க? நீங்கள் ஒரு ஜட்ஜுக்கிட்ட போகிறதுக்கு முன்னால் டாக்டர் சர்டிஃபிகேட்டு ப்ரொடியூஸ் பண்ணி தான் ஜட்ஜு பார்ப்பார்.
ம்.
எங்கே ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் அதை என்ன எப்படி அப்படின்னு சொல்லி இருக்குனாக்கா கட்டு போட்டு போய் ஜட்ஜுக்கிட்ட முன்னால் நிறுத்துவான். அப்போ ஜட்ஜு கேட்கணுமில்ல, டாக்டர் இப்படி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறான் நல்லா இருக்கிறான்னு சொல்லி கட்டு போட்டிருக்கிறான், இது என்னன்னு கேட்டு இவனுக்கு முடியாது, இவனை விடுதலை பண்ணுறேன், நீ இவனை ஜெயிலுக்குள்ள கூட்டிகிட்டு போக உத்தரவு போட்டிருந்தா ஜட்ஜு நேர்மைன்னு சொல்லலாம். போலீஸ் எப்பவுமே ஆளுகளை பிடிச்சி கோர்ட்டுக்கு பிடிச்சி கொடுக்கக்கூடிய ஏஜென்ட்டு தான் போலீஸு. போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கோர்ட்டுக்கு ஆளுகளை பிடிச்சி கொடுக்கக்கூடிய ஏஜென்ட்டு தான்.
சீமானோட இந்த வித்தியாசமான மாநாடுகள் வந்து 26 தேர்தலில் சீமானுக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஓட்டு வங்கி கூடும்.
ம்.
இப்போ மதுரையில் நடத்துகிறப்ப மதுரையில் யாருமே அந்த மாதிரி போராடும். அந்தந்த ஊரில் அன்றைக்கி ஒரு ஊரில் போய் மனோரத்தில் கல்ல இருக்கிறாங்க, சுற்று வட்டாரத்தில் பார்க்குறாங்க, சரி இவர் நல்ல தலைவராக இருக்கிறாரு, எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் துணிச்சலாக நிற்கிறாரு, கூட்டணி கட்சிக்காரங்களோட பேச்சுவார்த்தைக்கு போகிறதில்ல அப்படிங்கிறத மக்கள் உன்னிப்பாக பார்ப்பான்.
ம். ம்.
ரெண்டாவது, ஒவ்வொரு போராட்டத்தை கையில் எடுக்கிறார் இல்லையா? இப்போ யாருமே அதை கையில் எடுக்கலையே.
ம்.
இப்போ எல்லா கட்சிக்கும் தெரியும் மலைவாழ் மக்களை முடுக்கி விட்றான், அரசாங்கத்தை அதிகாரிகள் காட்டுக்குள்ளே தொந்தரவு பண்ணுறான் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். யாருமே கையில் எடுக்கலை. இவர் ஒரு மாதத்துக்கு முன்னாலே கையில் எடுத்து பிரச்சனை பண்ணார். அப்போ அதுக்கு சம்மந்தப்பட்டவர்கள் அந்த மலைவாழ் மக்கள் எப்படி வந்தார் அப்படிங்கிறத கோனார், கோன்னா மாடு குச்சி கையில் வச்சு கோனாருங்கிற ஜாதி சொல்லி அவங்களாம் எப்படி வந்தால் எப்படி குறவன்னு பேர் வந்துங்களா விளக்கம் சொல்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. அதை புள்ளி விவரமாக சொன்னார் இல்லையா?
ம். ம்.
அதை 4 திணைன்னு சொல்லுவாங்க, குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலைன்னு சொல்லி 5 திணையை வச்சு இப்படியெல்லாம் மக்கள் வந்தாங்கன்னு சொல்கிறத நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. இப்போ இருக்கிற பசங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்காது.
ம்.
அதை டிவியை அவர் சொன்ன கருத்தை வாட்ச் பண்ணுற பார்த்தாக்கா, ஓ இப்படியெல்லாம் இருக்குதா, நம்மளாம் அந்த காலத்துலேருந்து அப்படித்தானே வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து ஆணித்தரமாக சொன்னார்.
ம்.
இதுவரையிலும் அப்படி யாருமே சீமானை இதுக்கு முன்னே பேசின கூட்டத்தில் அப்படி சொல்ல, இந்த தடத்தில் கல் தோன்றான் மண் தோன்றாங்கிறத சொல்லி போட்டு கல் தோன்றிச்சு மனுஷன் தோண்டிட்டேன் கல் அப்புறம் தான் வந்து ஒரு பெண்ணாக விளக்கமாக சொன்னார்.
புரியுது. ம். ம்.
அதை புரியும்படி எல்லாம் மக்களுக்கு சொன்னாங்க. அதனால் நம்ம சீமானுக்கு ஓட்டு வாங்கி கூட ஒவ்வொரு போராட்டத்துலேயும் அவருக்கு 1% ஓட்டு கூடுதுங்க.
புரியுது. அதுல வந்து ஒரு பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோனாரா ஒருத்தர் இருந்தார்ல, அவரு வந்து இந்த வனத்துறை வந்து அடிச்சு துரத்துனாங்க. இந்த மாரி இங்க ஆடு மாடு மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவரையே கூட்டு வந்து மேலே ஏறி அவருக்கு வந்து ஒரு கோல் குடுத்தாரு அப்படின்றது ஒரு பெரிய பேசு பொருளா மாறுச்சு அந்த பகுதியில.
ஆமாம் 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 ஆமாம். யார் பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்படக்கூடாது முன்னால் நிறுத்துறாருல்லப்பா.
ம்.
மற்றவங்களாம் என்ன பண்ணுவானா, சும்மா அவன் பாதிச்சா இவன் பாதிச்சான்னு சொல்லுவான், யாரா ப்ரூஃப் இருக்காது. பாதிக்கப்பட்டவனை கொண்டாந்து நிறுத்துறப்ப எல்லாம் பார்ப்பானே உண்மையில அவன் சொல்கிறான் இல்லையா, நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்கிறாங்க இல்லையா.
ம்.
ஒரு பாதிக்கப்பட்டவனை கொண்டாந்து முன்னால் ஒரு திருடனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால் இப்படித்தான் அவனுக்கான ஒரு திருடனை கண்டுபிடிச்சு கொண்டா முன்னால் போலீஸ் கண்டுபிடிச்சது போலீஸுக்கு பெருமையாக சொல்கிறாங்க இல்லையா, பரவாயில்லப்பா ஒரு 2 நாளாக கஷ்டப்பட்டு போலீஸ் கண்டுபிடிச்சிச்சும்பாங்களா.
ம்.
இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவனை கொண்டாந்து முன்னில் நிறுத்துறப்ப அந்த மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பான்.
ம்.
சரி நம்மளும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அதனால் நமக்கு ஆதரவு கொடுக்கலாம், ஆதரவு கொடுப்பான். ஒவ்வொரு போராட்டத்தை சீமானவர்கள் கையில் எடுக்கிறப்போ 1% ஓட்டு அந்த இடத்துல கூடும் அவருக்கு.
புரியுது.
இப்போ அந்த இடத்துல நீங்கள் மதுரையில் இருக்க போன தடவை ஓட்டுக்கும் 2026 நடக்கக்கூடிய ஓட்டுக்கும் அந்த ஓட்டுக்கு செக் பண்ணி பாருங்கள், சதவீத ஓட்டு கூடியிருக்கும்.
புரியுது. ஓ! அந்தந்த பகுதியில அதிகமா கூடுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும்.
ஆமாம் கூடும். அன்றைக்கி வந்து மீனவர் போராட்டத்தோடு நடத்தின ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னால் நடத்துகிற பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் இப்போ செக் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
நீங்கள் அவங்க பின்னால் வந்து 2026 அதுக்கு முன்னே வாட்டுன்னு ஓங்கும் ஓட்டு வாக்கு வங்கியும் இப்போ ஒவ்வொரு இடத்துல போராட்டம் நடத்தி எவ்வளோ வாக்கு வந்துருக்குன்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வாக்கு விகிதாச்சாரம் கூடித்தான் வரும்.
ம். ம்.
இப்போ யார் ஆபத்துக்கு உதவுறானோ அவனைத்தான் நம்ம மக்கள் நம்பி போவான்.
புரியுது, புரியுது.
ஜெயிக்கிறானா தோக்குறானா அது வேற, ஜெயிக்கிறான் தோக்குறான் அது வேற.
ம்.
ஆனால் நமக்கு முன்னால் வந்து நிற்கிறானல்ல அப்படின்னு சொல்லி நிற்பாங்க இல்லையா.
ம்.
அந்த வகையில் பார்க்குறப்போ வேறு எந்த கட்சியும் போகிறதில்ல, இவர் போகிறாரு, அதனால் அந்த இடத்துல வாக்கு வண்டி கூடும்.
புரியுது. இன்னொன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3000 ஆடு மாடுகள அங்க திரட்டியிருந்தாரு. நீங்க அரசியல் வரலாற்ற வந்து பார்த்திருப்பீங்க. பல ஆண்டு காலமா பார்த்திருப்பீங்க. இதுவரைக்கும் இப்படி ஒரு ஒரு மாநாடு நடந்திருக்கா?
இதுவரையிலும் மாட்டுக்கு மாநாடு நடத்துறது ஒருத்தர் தான். மாட்டு சந்தை தான் கூடும்.
ம்.
மாட்டுச் சந்தை வந்து இந்த ஊரில் கூடுச்சு அந்த ஊரில் கூடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா.
ம்.
ஆட்டுக்கு சந்தை கூடும், மாட்டுக்கு சந்தை கூடும், சந்தை தான் கூட்டி இருக்குது. பாதிக்கப்பட்ட மாடு தீவனத்துக்கு மழைக்கார உடமானிக்கிறான்னு சொல்லி ஒரு மாநாடு கூட்டம் நடத்துறது இந்திய வரலாற்றிலே seeman தான். நல்லதா கெட்டதாங்க துணிஞ்சு பண்ண. நீ வந்து தடை பண்ணி ஏதோ ஒரு இடத்துக்கு போன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, எங்கள் போலீஸ் எல்லாம் ஏதோ ஒரு ஊரில் கோயில் விசேஷத்துக்கு போகுதுன்னு சொல்லி அரசாங்க தகவல் கொடுக்குது. நாங்கள் என்ன போய் நாங்கள் நீங்கள் வந்து கூடத்தான் நில்லு. எங்கள் தமிழ் நாம் தமிழர் இயக்கக்கூடிய தம்பி தங்கைகள் எங்கே போராட்டம் ஒரு கூட்டம் நடக்கிறப்போ மற்ற திமுக காரர் அண்ணா திமுக நடக்க ஹோட்டலில் போய் சூறையாடி இருக்கானா, தின்னு ஓட்டு காசு கொடுக்காத வந்திருக்கானா, எல்லா பக்கம் நடக்குது இல்லையா?
ம்.
ஒரு மாநாடு நடந்ததுன்னா அந்த கடையை நடத்துகிறவன் பொழப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த திராவிட கட்சி மாநாடு நடத்துகிறப்போ பிஜேபிக்காரன் வந்தால் அண்டா குண்டா தூக்கி கீழே ஓட்டு போயிடறான். ஆனால் இவங்கெல்லாம் நடத்துகிற பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் இருக்கிற கடைக்காரன் நீக்கி வச்சுருந்தானா ஒரு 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 காவாசி பேர் காசு கொடுக்க மாட்டான்.
ம்.
இல்லைனா அவரே சொல்கிறார் இல்லையா, எங்கள் கட்சிக்கார கூட்டம் நடத்தி எங்காவது ஒரு தகராறு நடந்திருக்கா நீங்கள் பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க இல்லையா? நீங்கள் வந்தால் வராட்டி என்ன, நான் அந்த இடத்துல நடத்துவேன், அசம்பாவிதம் நடந்தாத பார்த்துக்கிறதுக்கு பொறுப்பு என்னோடது, உங்களை பாதுகாப்பு கொடுக்க சொல்லி கேட்குறேன். கொடுக்கறது கொடுக்காத உங்கள் முடிவு, கொடுக்கலைங்கிறக்காக நான் வந்து இடத்த மாற்ற மாட்டேன்னு சொல்லி துணிஞ்சு அதே இடத்துல இன்னும் பண்ணார் இல்லையா?
புரியுது. புரியுது.
அது ஒரு பெரிய வெற்றி தானே. ஆனால் எந்த அசம்பாவிதம் நடக்கலை, அதை பாருங்க நீங்கள்.
புரியுது. அவர் வந்து மேடையில் பேசுறப்ப ஒரு கேள்வியாகவே கேட்டிருந்தார். இந்த ஆட்சியாளரை பார்த்து நான் கேட்குறேன், மாடா நான் இருந்து கேட்குறேன், எங்களோட மூத்திரத்தை குடித்துமா நீங்கள் திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப அதில் பதிவு பண்ணார்.
இல்லை சொல்கிறாரு, பட் அந்த அந்த வார்த்தை வந்து அப்போ அவங்க வேறு விதமாக சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன்னா இல்லை பிஜேபிக்காரன் என்ன சொல்கிறான்னா மாட்டு மூத்திரத்தை குடிச்சோம்னாக்கா உடம்புக்கு சீக்கு வராதுன்னு சொல்கிறான் அவன், அப்படித்தானே சொல்கிறான் அவன்.
ம். ம்.
நீங்கள் மாட்டு மூத்திரத்தை குடின்னு அவனும் அப்படித்தானே சொல்கிறான் அவன். ஆனால் உண்மையில் வந்துங்க மாடு ஆடுனுடைய யூரின் இருக்கு இல்லையா, மலையில் வார மாட்டை சொல்கிறேன், இந்த நாட்டுக்குள்ளே இதுக்கு சொல்ல, அந்த யூரினை மிளகுத்தூள் இருக்கு இல்லைங்களா, மிளகுத்தூளை போட்டு ஒரு 30 நாளைக்கு குடிச்சிங்கன்னா உங்கள் காமால போயிடும்.
ம். புரியுது, புரியுது. ம்.
மாட்டினுடைய யூரின்லேயும் ஆட்டினுடைய யூரின்லேயும் அது வந்து ஒரு இயற்கையினுடைய ஒரு மருத்துவ குணம் உண்டாது. அது அதில் வந்து குடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு காமால இருக்கக்கூடிய நிறையா நோய் நிவாரணி தான் அது, நோய் நீக்கக்கூடிய நிவாரணி தான் அது மூத்திரம்.
ம். ம்.
பட் பிற்காலத்தில் வந்து அந்த காலத்தில் அதான் குடித்து உடம்பை தேத்திக்கிட்டான். இப்போ நாகரிகம் வளர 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 மாத்திரனுடைய எண்ணிக்கை அதிகமாச்சு, ஆஸ்பத்திரி அதிகமாச்சு, மருந்து கடை நிறைய போச்சு. அந்த காலத்தில் எங்கேயும் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் ஒரு மருந்து கடைக்கு போனால் 3 கிலோமீட்டர் போகணும், ஒரு ஆஸ்பத்திரிக்கே 3 கிலோமீட்டர் போகணும்.
ம். ம்.
இப்போ 100 அடிக்கு ஒரு 10 மாத்திரை கடை இருக்குது, ஆஸ்பத்திரி இருக்குது, கிளினிக் இருக்குது.
ம்.
அப்போது அது சொல்லியிருக்கிறாரு, அதை அவங்க உணரணும்.
புரியுது. இன்னொன்று சொல்கிறாரு, இதுக்கப்புறமாவும் நீங்கள் அனுமதி கொடுக்கலன்னா தேனியில் இருக்கிற அந்த வனப்பகுதியில் நானே ஆடு மாடுகளை கொண்டு வந்து மேய்ப்பேன், நீ என்னை போராடி கைது பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
மேய்க்க போவார், அதெல்லாம் ஒன்றும் பயந்துக்க மாட்டார் அவர்.
ம்.
அதெல்லாம் வந்து மேய்க்கருக்கு போகிறேன்னா இவரே தடி எடுத்துக்கிட்டு போய் உருமாலை கட்டிக்கிட்டு போய் மாட்டை பற்ற கூட்டிகிட்டு போய் கட்சிக்காரன் சொன்னால் மாடு கொண்டாந்து கொடுத்துருவான், இவரை ஓட்டிகிட்டு போவார்.
ம். ம். ம்.
கைது பண்ணால் கன்றா பார்க்கலாம் நிற்பார். துணிஞ்சு நிற்கிறது வந்து இவர் தானுங்க, வேறு எந்த கட்சிக்காரனும் இது வரல. திமுக கூட்டணிக்காரன் அப்படியே அமைதியாக போயிடறான். அண்ணா திமுக முன்னெல்லாம் கம்யூனிஸ்டுக்காரன் பார்த்தா ஒரு நிகழ்ச்சி. இப்போ திருப்புவனம் கேஸுக்கே வந்து இதே கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தா கொடியை பிடிச்சிட்டு ஊர்வலம் உண்டி கொடின்னு கொடி பிடிச்சி ஊர்வலம் நடத்தியிருப்பான்.
ம். ஆமா. ஆமா. கண்டிப்பா. ம்.
கொடி ஊர்வலம் ரெண்டு கம்யூனிஸ்ட் சிபிஐ சிபிஎம் நடத்தியிருக்கு. மற்றவனும் வரமாட்டான். இவ ஒரு ஊரில் ஒருத்தர் பிரச்சனை நடந்துக்குது அப்படின்னாக்கா அடுத்த பிரச்சனை வரந்து நீ இந்த பிரச்சனையை கையில் எடுத்துக்கிட்டு கொடி பிடிச்சி சத்தம் போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இப்போ அவங்களாம் சவுண்டே ஓடுதில்ல. இப்போ தமிழ்நாட்டில் ஒருத்த அளவுக்கு ஒரு தவறு நடந்ததுன்னா யார் தவறு நடந்தாலும் தட்டி கேட்கறது seeman தான். வேறு எந்த கட்சியும் கிடையாது. அதிமுக சும்மா சத்தம் போடு, அது ஒரு ஊழல் கட்சி தானே.
ம்.
அதனால் வந்து அவர் சொல்றார், என்னை மட்டும் ஆட்சியில் உட்கார எல்லா ஊழல்வாதி பிடிச்சி உள்ளே போடுறங்கிறார் இல்லையா, வந்தால் பிடிச்சி போட்டுருவாங்க எல்லாம்.
ம். இல்ல அஜித்குமார் கேஸ்ல கூட சொல்லியிருந்தாரு. எடப்பாடியா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், என் தம்பியை கொலை பண்ணா நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு போல்டான.
அது கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவார் அவர்.
ம்.
இப்போ இந்த கேஸினுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் தனியார் துப்பறியும் நிறுவனத்தில் கொடுத்துருங்க, நீங்கள் ரெண்டாவது நாள் சொல்லிடுவான் யார்.
ம். ம். இல்ல seeman இன்னும் ஒரு படி மேல போயிட்டு கைது செஞ்சிருக்கிற இந்த காவலர்களை கேட்டாலே அவங்க சொல்லிவிடுவாங்க அந்த உயர் அதிகாரி யாருன்னு.
அவன் சொல்ல மாட்டான், அவன் சொல்ல மாட்டான்.
ம்.
அவன் உள்ளே தான் கிடக்கிறான் 5 பேருமே. அவன் பொண்டாட்டிகளாக தான் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பொண்டாட்டி போராட சொன்னது போலீஸினோட ஒரு பிரிவு தான்.
ம்.
அவனும் சத்தம் போடுறான், நீயும் போய் சத்தம் போடு, நீங்களும் பேசு பொருளாக அவனும் பேசு பொருளாகட்டும்னு சொன்னாங்க.
ஓ!
ஆனால் அந்த பொம்பளை வர்றப்ப நகை போகல கழட்டி வச்சுட்டு வந்திருக்கலாம் இல்லையா, எல்லாம் போட்டுட்டு மேலதிகாரி சொன்னான்னா நீ புருஷனை போய் கேளு, உன்னை பார்க்குறக்கு அலோவ் பண்ணுறாங்களா.
நடந்திருக்கலாம். புரியுது.
எப்பவுமே வந்து போலீஸ்காரனுடைய பழக்கம் எஸ் பாஸ் தான், எஸ் பாஸ் தான்.
ம்.
எது சொன்னாலும் எஸ் சார் அப்படின்ட்டு தான் போவாங்களோ இல்லையோ, அது தப்பாகவே சொல்லுவாங்க, பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்.
சார் நீங்கள் சொல்கிறது தப்பாக இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, சரிங்க அப்படின்ட்டு தான் போவாங்க. ஏன்னா அதுக்கடுத்து இவனுடைய பதவி உயர்வுக்கோ மற்றதுக்கோ அந்த குறிப்பில் எழுதுனாங்கன்னு வச்சுக்க, எழுதுனா அவனுடைய வாழ்க்கை பாதிக்கும்.
ம்.
அதுக்கு பயந்துக்கிட்டு தான் ஆமா போடுற சாமி தான் உட்காந்துருப்பாங்க.
ம்.
இது வெள்ளைக்காரன் காலத்தில் ஏற்படுத்தினது தான்.
புரியுது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 3 முனை போட்டி, 4 முனை போட்டின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா seeman மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2 முனை போட்டி தான். ஒன்று திராவிடம் அந்த கட்சி கூட்டணிகளுக்கும், இன்னொன்று தமிழ் தேசியமான எனக்கும் தான் கூட்டணின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அப்படி பார்த்தா அப்புறம் வந்து அவர் தமிழ் வெற்றி கழகம் வந்து அது திராவிடத்தில் வராது இல்லையா?
ம்.
அவன் விஜய் வந்து திராவிடம் இல்லையே, பேர் வச்சிருக்கிறது வந்து திமுக அண்ணா திமுக அந்த பேர் ரெண்டு கூட்டணி வச்சுக்கிட்டான்.
ம்.
பிஜேபி திராவிடம் கிடையாது.
இல்ல பெரியாரை ஏத்துக்கிட்டு அவரும் திராவிட சித்தாந்தவாதி தான், விஜயும் திராவிட சித்தாந்தவாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு seeman வந்து அவருக்கு ஒரு முத்திரை குத்துறாரு.
யார் யார்? இல்லை, முழுக்க அவர் வந்து அப்படி பெரியார் ஏற்றுக்கலையா?
ம்.
அம்பேத்கரை சொல்கிறார், எல்லாம் வாயில் சொல்கிறாரோ ஒழியோ முழுக்க முழுக்க நான் பெரியார் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லி இந்த வீரமணி குரூப் மாதிரி சொல்லலையே.
ம்.
அவர் எல்லாத்தையும் சொல்கிறார், அம்பேத்கரையும் சொல்கிறார், பெரியாரையும் காமராஜையும் சொல்கிறார், அண்ணாதுரையும் சொல்கிறார், காந்தியும் சொல்கிறாரு.
ம்.
அவர் தவெக அப்படித்தான் சொல்லிகிட்டு இருக்குது, எல்லாத்தையும் தான் சொல்லிகிட்டு இருக்குது.
ம்.
தனியாக திராவிடம்னு அவர் அது வரல. அப்படி பார்க்குறப்ப வந்து 3 முனை போட்டின்னு கணக்கு வச்சுக்கலாம்.
புரியுது. இப்படி இருக்கிற கலா சூழல்ல வந்து சீமானுக்கு எந்த அளவுக்கான வாக்கு விழுக்காடுகளோ, இல்ல எந்த அளவுக்கு வாக்குகள் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்?
வாக்கு வந்து கூடுதலான போன தடவை வாங்கினது தடவை ஒரு 4% 5% வாக்கு கூடுதலாக வருவாங்க.
போன தடவை விட 4-5% வாங்குவார்.
ஓ seeman வந்து நான் அதிமுகவில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், கூட்டணி சொல்லி சொன்னால், எடப்பாடியார் காத்தாளைக்க எல்லா கட்சியும் உதறிஞ்சிட்டு வந்துடுவார்.
ம்.
காலையில் எங்கூட எவனும் கிடையாது, பிஜேபி கண்டுபிடிச்சிட்டுவார் எடப்பாடியார்.
ம்.
எனக்கு seeman ஆதரவு இருக்கிறாரு, போதும், எனக்கு 15% ஓட்டு எனக்கு கிடைக்குது. ஆனால் நீ 10 கட்சி சேர்த்து நீ 10% வாங்குறதுக்கு ஒரே கட்சியில் எனக்கு 15% கிடக்குதுல்ல.
ம்.
இப்போ seeman அதிமுகவோட சேர்ந்தா இன்னும் இதர கூடிய இருக்க கட்சிக்காரன் போல சத்தமில்லாத அதிமுக சேர்ந்துக்க. நான் உங்களுக்கு இப்போ இந்த விஜயகாந்த் தேதிமுகவில் இருக்குது இல்லையா, அதனால் இல்லை இல்லை நாங்களும் உங்களோட சேர்ந்து 2 சீட்டு கொடுத்தா கூட போதும், ஏதோ எங்கள் பிரதிநிதித்துவம் உள்ளே இருக்கட்டும்னு போவாங்க.
ம்.
அதனால் வந்து seeman கூட்டணின்னு சொல்லி சொல்லி எந்த பக்கம் போய் நிற்கிறாரோ அங்கே வரும். ஆனால் அவர் கூட்டணி இல்லை, நான் தனியாக நிற்கிற கடைசி நீ என்னைக்கு மக்கள் உணர்ந்து எனக்கு தமிழ்நாடு முழுக்க ஓட்டு போடுறாங்க அன்றைக்கி நாட்டை திருத்துறேன், எனக்குன்னு வயசு இருக்குதுங்கிறாரு.
ம்.
எனக்குன்னு வயசு இருக்குது, நான் இன்னும் போராடுறேன், இதுவரையிலும் போராடிட்டு 10 வருஷமா நான் இன்னும் போராட தயாராக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா.
ம்.
வாக்கு வங்கி கூடும். seeman வந்து அது ஒரு பக்கமாக சாயருக்கு விரும்பலை.
ம்.
இது விஜயோட சாய் வாங்குற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, பட் அது சாயருக்கு வாய்ப்பு இல்லை. தனியாக நின்று எனக்கு ஓட்டு வங்கி இவ்வளோதான் இருக்குதுன்னு காமிச்சிட்டாரு விஜய், அதோடு முடிஞ்சு போயிடுவார். இப்போ எப்படி கமலஹாசன் என்ன பண்ணார், இத்தனை வங்கி இருக்குனாரு, கடைசியாக போய் ஒரு கமலஹாசன் கட்சி அப்படியே முடிஞ்சு போச்சு இல்லையா, அவ்வளோதான் நின்று போச்சு கமலஹாசன்.
ம். ம். விஜயோட நிலைமையும் கமலஹாசன் நிலைமை போல தான் மாறும்னு நினைக்கிறீங்க?
எதுப்பா?
கமலஹாசன்.
ஆமாம், அப்படித்தான் வரும்.
ம்.
விஜய் கேடுங்க, எல்லாம் ஒவ்வொரு இயக்கத்தில் இருக்கானுங்க, புதுசாக எவனுங்க கட்சியில் சேர்றதுக்கு இருக்கிறான்.
ம்.
எல்லாருமே அதிமுக. நீங்கள் கணக்கு சொல்லுங்கள், 2 கோடி பேர் விஜய் உறுப்பினர் சேர்த்தி இருக்கிறங்கிறான்.
ம்.
திமுக ஏற்கனவே 1.5 கோடி வச்சிருக்குங்கிறான்.
ம்.
இப்போ நாங்கள் 2 கோடி பேர் சேர்த்திட்டு இருக்கிறோம்னு திமுக சொல்லிட்டு இருக்கு. அண்ணா திமுக ஏற்கனவே 1.5 கோடிங்கிறா. இப்போ பார்த்தா 2, 4, 5.5 கோடி பேர் இதுலேயே வந்துடுறான்.
ம். ம்.
மொத்த தமிழ்நாட்டில் மக்கள் தொகை 6.5 கோடி பேர் தான்.
ம்.
ஓட்டு போடுறவங்க 3 கோடி பேர் தான் இருக்கிறான். இவன் 5.5 கோடி கணக்கு சொல்கிறான். அப்புறம் யாரை ஓட்டு சேர்த்துனா யார் என்ன பண்ணா? அப்போ ஒருத்தர் வந்து எல்லா கட்சியிலும் சேர்த்துக்கிட்டானா?
ம்.
இது இந்த விகிதாச்சாரம் தப்பு. அப்படி பார்த்துருக்கிற பார்த்தோன்னா எத்தனை சதவீத ஓட்டு உழுக்கணும் இல்லையா?
ம்.
கடைசியாக ஓட்டு போட்டு எண்ணி பார்த்தா 80 லட்சம் 90 1 கோடியே ஒன்றும் தாண்டது இல்லையே.
ம்.
திமுக ஓட்டு அண்ணா திமுக ஓட்டு எங்களுக்கு 1.5 கோடி பேர் இருக்கிறா, ஓட்டு போகிறோன்னு இருக்கிறான்னு சொல்லி சொன்னால் அப்போ அந்த ஓட்டு வாங்கி காமிச்சிருக்கணும் இல்லையா? ஒரு 10,000 ஓட்டு 20,000 ஓட்டு குறையலாம்ப்பா, ஆனால் காமிக்கணும் இல்லையா?
ம்.
காமிக்க முடியறது இல்லையா? எல்லாருமே உறுப்பினர் அட்டை எனக்கு 2 கோடி இருக்குன்னு கணக்கு கொடுக்குறாங்க, மக்கள் தொகைக்கு மேலே கணக்கு கொடுக்குறாங்க அவங்க. அது அதே மாதிரி தான் அவர் எனக்கு 2 கோடி இருக்குன்னு சொல்லி புஷியானு சொல்கிறாரு.
ம்.
2 கோடி பேர் சேர்த்திட்டோம், அதனால் நாங்கள் தான் அடுத்த ஆட்சி அமைக்கணும்னு அவர் கம்முன்னு இருக்க விஜய் கெடுக்கிறது புஸ்ஸி ஆனந்த் தான்.
<laughs>
ஏற்கனவே அந்த ஓட்டு போடலான்னு நினச்சிக்கிட்டு இருப்பான் பாரு கட்சி தொண்டர்களா, அவன் அவனுக்கு பிடிச்ச இடத்துல இப்போ ஏற்கனவே எங்கே இருந்தாலும் அங்கே ஓடி போயிடுவான்.
ம். எங்க போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்கேங்க இல்லை இளைஞர்களெல்லாம் அடுத்து இளைஞனுடைய சாய்ஸ்.
எங்க போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் அண்ணா திமுக திமுக இளைஞர் எவனும் கட்சியில் சேர்றதே இல்லைங்க.
ம்.
சேர்றது 2 பேர்த்துக்கிட்டு தான் சேர்றான். ஒன்று சீமான்கிட்ட சேர்றான், ஒன்று விஜய்கிட்ட சேர்றான். விஜய் நாளைக்கு வந்து வேற ஒரு கட்சியில் கூட்டின்னு போயிட்டு அங்கே இருக்கிற இளைஞர்கள் வந்து ஒரு 40% பேர் யாருக்கு வருவானாக்க seeman அவர்களுக்கு வந்துடுவார்.
ம்.
மீதி 60 பேர் பல்வேறு அப்பம் பேச்சு அம்மா பல்வேறு கட்சிக்கு போயிடுவான். மீதி மேகத்தில் இருக்கிற இளைஞர்கள் வந்து இளைஞர்களுடைய மனநிலை புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடிய ஒரே தலைவர் அவர் தான்.
ம்.
வேறு எந்த தலைவர் இளைஞரை பற்றி பேசுகிறா? உட்காந்துக்கிட்டு இருந்தால் அண்ணா திமுக ஊழல் பண்ணால் திமுக காரன் அண்ணா திமுக திட்டுறான், அண்ணா திமுக காரன் திமுக திட்டுறான் அப்படி சொல்லிட்டு இருக்கானோ, அவன் ஊழல் இவன் ஊழல் இவனுடைய ஊழல் வெளிப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்களோ இல்லையா?
ம்.
பட் ரெண்டு பேரும் ஊழல் பண்ணுதான்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ அண்ணா திமுக காரன் திமுக காரன் திட்டுறான் ஊழல் பண்ணிட்டேன்னு, திமுக காரன் அண்ணா திமுக, அப்புறம் ரெண்டு பேரும் ஊழல் வைதானா?
ஆமாமா.
இதை பொதுமக்கள் சிந்திப்பான் இல்லையா?
ம்.
ஊழலுக்கே சிக்காத ஒரே ஆள் வந்து seeman தான். இப்போ விஜய் வேற பக்கம் போயிட்டா இவன் ஊழலுக்கு அடிபடிஞ்சிட்டு போயிட்டான் அப்படின்ட்டுருவாங்க.
ம்.
பட்டு seeman இந்த நிலையை அப்படியே தொடர்ந்து நீடிச்சா தான் இவருடைய கட்சி வலுப்பெறும்.
புரியுது.
ஆனால் இவர் எந்த பக்கம் சாயிறாரோ அந்த பக்கம் வந்து ஆட்சி அமைஞ்சிடும்.
ம்.
அது வந்து ஆட்சி அமைஞ்சிரும். ஆனால் அதுக்கு வந்து இன்னும் இடம் கொடுக்கல இவர். அந்த கூட்டணின்னு பேசினா பையனை தனியாக நிற்கிறேன்னு எடுக்கணும்னு சொல்லிட்டாரு.
புரியுது. ஆமா.
இனிமேல் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்க தயாராக இல்லை.
ம்.
நீங்கள் தேதி அறிவிச்சாச்சுன்னா அடுத்த நாள் 234 தான் ஆள் நிறுத்திடுவார், பிரச்சாரம் தொடரும்.
ம்.
அது வந்து உறுதியாக இருக்கிறார் அவர்.
இப்பவே 150 பேர நிறுத்திட்டேன்னு சொல்றாரு.
நிறுத்திடுவாள், ஆள் தேய்ச்சிருப்பா, அவன் ஊருக்குள்ளே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான்.
ம்.
இப்போ திமுகவில் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். அவன்லாம் வந்து இவன் தாண்டா கேண்டிடேட் எவன் இருக்கானதில்ல, வெளி மாவட்டத்தில் இருக்கிறவன் இந்த மாவட்டத்திலேருந்து மக்களை சந்திச்சு உங்களுக்கு என்னென்ன குறை வேணுமோ செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறேன். அண்ணா திமுகவில் வந்து எவனை நிறுத்துற நாம ஏன்டா கை காசு செலவு பண்ணணும்னு அவன் கம்முனுக்கு வந்திருக்கிறான்.
ம்.
அண்ணா திமுகவில் ஊருக்குள்ளே எவனுமே போகிறது இல்லைங்க. யார் செலவு பண்ணுறது? இப்போ ஊருக்குள்ளே 10 பேர்த்த கூட்டிகிட்டு போனால் ஒரு 2000 3000 செலவாகும்.
ம்.
ஒரு சுற்றுப்பயணம் 10 பேர்த்த கூட்டிகிட்டு போனவன் சாப்பாடு அதை யார் செலவு பண்ணுறதுக்கு முடிவில் உட்காந்துருக்காங்க இல்லையா? கடைசி நேரத்தில் போய் பார்த்து ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது.
ம்.
ஊருக்குள்ளே போய் ஓட்டு கேட்க போகணும், எங்கள் பக்கம் சேருங்கன்னு சொல்லணும். யாருமே அது செய்யறதுக்கு போகல. அதை வந்து திமுக முனைப்பாக செயல்படுது. ரெண்டாவது இவங்க வந்து 234 ஆள் நிறுத்திட்டாங்களாக்க இவங்க வாக்கு வங்கி அதிகப்படுத்துறதுக்கு தான் பார்க்குறாங்க.
ம்.
அந்த இதில் ஸ்டாண்டாக நிற்கிறார் விஜய், வந்து ஸ்டாண்டாக நிற்கிறாரு.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.